எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டர்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட இல்லைங்க, பவர் ஸ்டேரிங்க, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் பிடி வருங்க. இப்போ தான் கிளச்சு உங்களுக்கு ஃபுல்லாக வேலை பார்த்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, பெரிய டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி நாலுமே ஒரிஜினல் டயருங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் நிறையா John Deere tractor sales வந்துருக்குங்க. ஐம்பது முப்பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஐம்பது நாற்பத்தஞ்சு பதினேழு, ஐம்பது நாற்பத்தஞ்சில் பதினெட்டு, ஐம்பது நாற்பத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ அஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு நிறையா டிராக்டர் சேல்ஸ் போட்டிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் இருக்குங்க. நம்ம சேனலில் அபவுட்ல கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ சீரீஸை பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு டைட்டில் இருக்குங்க. அதில் எந்த டிராக்டர் வேணுமோ நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வீடியோ பார்த்து அந்த டிராக்டரை நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த டிராக்டர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு புக்கு கண்டிஷனு. வண்டி உங்களுக்கு லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. வேணுங்கிறவங்க வந்து வாங்கியங்க. வண்டி நேரம் தரவாக ஓட்டி பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸ் மற்றும் இம்ப்ளிமெண்ட் போஸ்ட்டோ தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.